வண்டியிலே போட்டு வண்டியிலே போட்டு வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. டாடா சொல்லிட்டு தாய் ஸ்டார்ட் now. தான் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவணக்காடு பள்ளி மைந்தர் சென்னை புகழ் இளங்கோவர்கள் சார்பாக அல்லூர் மோகன் காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை எப்படியும் அடங்கிய தீர்ப்போடு நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் மதுரை சிவகங்கை மாவட்டம் தான் பிள்ளையார் பட்டி என்றாலே அந்த கற்பக விநாயகருக்கு பெருமை சேர்க்கிறார். கோட்டை காளியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கிறார் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ ஆலோசகர் வேத மயான மண்ணி மைந்தர் திரு நாராயணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கொண்டாடு போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
கபடிக்காரர் சுரேஷ்.
அப்போ ஒரு மொபைல் போன் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. எடுத்தவங்க கம்பியில கொடுத்துருக்கா. மொபைல் போன் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கவியரசன் அரசன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்றம் நாடு கடம்பை குழு எஸ்எம்கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வாடிவாசல் உள்ளே இருக்கக்கூடாது. பூங்குன்றம் நாடு கடம்பை குழு எஸ்எம்கே நண்பர்கள் இந்த மாடு ஆடிக்கிட்டு கொண்டு சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு சென்னை புகழ் இளங்கோவர்கள் சார்பாக மோகன் அல்லூர் மோகன் அவர்கள் காலையை துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை கட்டாயம் அடங்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையை முடத்தால் விரட்டி அடித்த வீரர்கள் வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த
ஐஓபி ஐஓபி மாமா அவர்களுக்கும் ஐஓபி சுரேஷ் பாண்டி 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 சீரியலை வெளியிட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் ஆவார காடு மண்ணை மைந்தன் சென்னை புகழ் இளங்கோ அவரது அல்லூர் மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள்.
பாண்டி சீரியலை வெளியிட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா ஒரு காலையா சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த ஆமாறு காலை மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் மோகன் காலை துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த காலை அடங்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு பிள்ளையார் பட்டி வன்னி மைந்தர்கள் கோட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா ஆற்றல் மிக்க காலையா ஒரு காலையா கட்டுடல் வேலியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கால காலைக்கா
இல்லை வேங்கைக்காய பொறுத்திருந்து வாழ்வோம்,
திண்ணையில் படுத்துறங்கி கால விடத்திலிருந்து வந்த ஒன்பது வீரர்களா
இல்லை மண்ணை பொறுத்து ஏறி வந்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறா.
ஆறு வீரர்களே மாடுடைய உரிமையாளர்களே காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீக்கிரங்கள் வெளியிட்டு வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொறுப்பேற்று அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை காக்கி சட்டையோடு கப்பா கரையிலே காத்திருக்க கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உடம்பு உள்ள வேத முழுமையாக தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் வரைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிழக்க காவல் பணிபுரிவதற்காக வருகை. காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வீரனாக அந்த பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார். அனைத்து ஒளி ஒளி பதிவாளர்களுக்கு பல பதைக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு மிக நான் தான் என்று மருத்துவ சிகிச்சைக்காக வருகின்றிருக்கிறார். மருத்துவ நண்பர்களுக்கு இன்பத்தில் பங்கெடுத்த சொந்தங்கள் வராத போது என்னை அழைத்தால் உன் கண்ணுடைய அசுர வேகத்தில் வந்து நின்றேன் என்று பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். நூத்தி எட்டு குழு சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு வருவாய்த்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, சுகாதாரத்துறை, அனைத்து அரசு அதிகாரிகளுக்கு இன்று என்று முழுமையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, பெருமக்களுக்கு மனத வைத்தார். உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைத்தார். கட்டுடல் வேலியாக ஊரறிய புகழுக்கு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மாமாத காடு மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் மோகனப்பட்டது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்த காளைகள் அந்த பிள்ளையார் வண்டி மண்ணில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திய கோட்டை காளியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இருசக்கர வாகனம் வந்த வழியில் நிப்பாட்டாதீங்க. வருகின்ற வண்டிகளுக்கு எந்த விதமான இடையூறு இருக்காது, இருக்கக்கூடாது. இந்த பக்கம் பொட்டல் இருக்கு, கிரவுண்ட் இருக்கு, இந்த பக்கம் நிப்பாட்டிக்கீங்க. எல்லாரும் வண்டி நிற்கிறான்னு பாத்துக்கீங்க. எல்லாரும் வண்டி சாவி கையில இருக்கான்னு பாத்துக்கங்க. கவனம் கவனம் கவனம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிய
ராமனை வீட்டியும் அர்ஜுனனை அம்பும் பீமனை கதையும் ஒன்றாக சேர்த்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலக விட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திவியில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொருந்திருந்து பார்ப்போம். தாவணி தொட்டு கண்ணியில் கைபிடிக்கும் இளைஞர்களுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியில் கைகளுக்கு பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திரும்பி கட்டி அழைக்க இது ஒன்று புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீரியல் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள். கடைசி பத்து நிமிடம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் மோகன் அவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படி மடங்கிய தீவிர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கிற பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அருவிப்பட்டி கவியரசன் அவரது அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கோமன்றம் நாடு
அந்த ஸ்டேஜ் மேல நீங்க உட்காந்துருங்க, கோச்சிக்காம அந்த ஸ்டேஜ் மேல நீங்க உட்காந்துருங்க.
கோமன்றம் நாடு கடம்பன்குடி எஸ் எம் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆறுபட்டகை நாடு சாணர் செல்லமுத்து அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையர் என்என்கே நவழி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் ஆயத்தப்பட்டிருந்து வாடிவாசல் அமர்ந்திருக்கப்பட அறிவித்த சுற்று தயவு செய்து வாடிவாசல் அமர்ந்திருக்கிறார்.
தற்சமயத்தில் ஆட்டக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு சென்னை புகழ் இளங்கோ சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பையர் என்என்கே அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு,
தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதால் வட மஞ்சு விரட்டிய ஒரே நோக்கத்தோடு தாவடி கட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரியதல்ல. இருவரை நடுவே உறவாடும் வீரருக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்லை ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமல்ல வேலாட்சியர் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டைக்காளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டிகள் பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்துவிட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவாளர் வழக்கறிஞர் எம் கே சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்தபடியாக மருதிப்பட்டி கவியரசு அவர்கள் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மூன்று நாடு கடம்பன்குடி எஸ் எம் என்பது அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஆறுவட்ட கையாளர் சாலூர் செல்லமுத்து அவர்கள் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையர் எண்ணெய் ரமணி துணையுடன் சங்கராபுரம் பேச்சியம்மன் வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளலாம்.
வாகப்பு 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 சிவகங்கை மாவட்டம் அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூமூன்ற நாடு கடம்பன்குடி எஸ்எம்கே நண்பர்கள் தங்களை வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் ஆறாறு காடு மண்ணிற்கு சொந்த காலை சென்னை புகழ் வீரர்கள் சார்பாக அல்லூர் மோகன் காலை அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சென்னை இளங்கோ அவர்கள் சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்றார் மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்ற நாடு கடம்பர் குழு எஸ் எஸ் கே என்பவர்கள் விரைவு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீரியர்கள் கைவெட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்கு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டெஃபண்டர் ஸ்ரீதர் கிரேட் காளிகளின் உரிமையாளர் அன்பன் ஸ்ரீதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூசேரன் சார்பாக ஆண்டிச்சி உதவி சூசேரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆண்டிச்சி ஊருக்கு மண்ணில் வைவர் சூசை அருள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் ஆவாத காடு மண்ணில் வைவர் சென்னை புகழ் இளங்கோ சார்பாக அல்லூர் மோகனமது காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் வடமஞ்சி வீரர்களுடைய சத்திரமட்டம் பெற்ற கிரேட் காளிகளின் உரிமையாளர் அன்பன் ஸ்ரீதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம் நேரம் நெருங்கிவிட்டன, காலை கடந்துவிட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
எங்கோ காளையா காளையா சீரர்கள் மாட்ட விடுங்கள்.
நடந்து முடிந்த சுற்றிலே பிள்ளையார்பட்டி மண்ணில் வைவர்கள் கோட்டைக்காளியம்மன் கூட வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாகப்பு வாகப்பு வாகப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி கன்னியாகுமரி.